அண்ணா வணக்கங்கண்ணா. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா சேவூர்லேருந்து வெறும் மூணே கிலோமீட்டருங்க இந்த தோப்புங்க. சேவூர் டு நம்பியூர் ரோட்லேருந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு அடி தான் உள்ளேங்க. கட் ரோட்டில் உள்ள வந்தீங்கன்னா இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு வேஸ் ஆயிரம் அடிக்கு மேலே வந்துருங்க. தோப்புக்கு ரெண்டு பக்கம் தடம் வந்துருங்கண்ணா. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு ஏக்கராங்க. ஒரு நானூற்றி எண்பது தென்னை மரம் இருக்குதுங்க. ஒரு இரநூத்தி இருபது தென்னை மரம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. வருமானத்தோட தோப்பு தேரவங்களுக்கு இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிங்கண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குதுங்கண்ணா. ரெண்டு ஏழரை ஹெச்பி சர்வீஸ், ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் ரெண்டு இருக்குதுங்கண்ணா. ஒரு போர் இருக்குதுங்கண்ணா. தண்ணி தொட்டி ஒரு ஒன்றரை லட்சம் லிட்டர் பிடிக்கிற மாதிரி தண்ணி தொட்டி கட்டி வச்சுருக்காங்கண்ணா. தோப்பு அருமையாக இருக்குதுங்க. வந்தோடனே நம்ம எல்லாம் பண்ணுற மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியும் பண்ணி வச்சுக்கிறாங்கண்ணா. தோப்பு அருமையாக இருக்குதுங்க. சுற்றி ஃபினிஷிங் போட்டு நல்லா சு பொட்டி மாதிரி வந்துருங்க தோப்பு. இதில் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா தனியாக ரெண்டு ஏக்கர் தனியாக பிரித்து கூட வாங்கிக்கலாங்க. இதில் இப்போ ஒரு நானூற்றி எண்பது தென்னை மரத்தில் நானூற்றி இருபது தென்னை மரம் நல்லா காப்புலேயே இருக்குங்கண்ணா. இது வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு மூணு சென்ட் வந்துருங்க வீடு. ப ஓட்டி வீடுங்கண்ணா. வீடு சூப்பராக அருமையாக இருக்குதுங்க. வந்து தங்கறதுக்கு பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. போக்குவரத்துக்கும் பிரச்சனை இல்லைங்கண்ணா. தார் ரோட்லேயே வந்துருங்க. என்ன நேரமானாலும் போயிட்டு வந்துக்கலாங்க. தோப்பு அருமையாக இருக்குதுங்க. இது தோப்பு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்கன்னா வேலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் பார்ட்டி அர்ஜென்ட் தான் இருக்கிறாங்க. ஏக்கரா ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க. மூணு ஏக்கரா தனியாக ரெண்டு ஏக்கரா தனியாக பிரித்து கூட வாங்கிக்கலாங்க. தோப்பு அருமையாக இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வருமானத்தோட ஒரு நல்ல இடம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தேடுறவங்களுக்கு இது அருமையாக நடங்க. தார் ரோடு வேஸ் ஆயிரம் அடி வந்துடுதுங்க. உங்களுக்கு போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நல்லா தார் ரோடு வேஸே கிடச்சிருங்க. அந்த பக்கம் ஒரு சைடு ஒரு சைடு பார்த்தா மண்ணு தடை வருதுங்க. வீடு பார்த்தா கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. வீட்டில் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குதுங்கண்ணா. எல்லாம் பண்ணி வச்சுக்கிறாங்க. வந்தால் தோப்பு அப்படியே பண்ணுற மாதிரி இருக்க கண்டிஷன் தான் இருக்குதுங்க. எந்த குறையும் சொல்ல முடியாது. தோப்பு அருமையாக இருக்குதுங்க. எல்லா மரமும் நல்லா காப்புங்க. எல்லா மரமும் நாட்டு மரம் தாங்கண்ணா. எல்லா மரத்துலையும் காப்பில் தான் இருக்குதுங்க. இப்போ காய் வர கண்டிஷன் தான் இருக்குங்க எல்லா மரமுமே. இதை பற்றின மேற்கொண்டு டீட்டெயில் வேணால் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் ஷேர் பண்ணுறாங்க. தேங்க்யூங்கண்ணா.